வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சார் வீட்டிலே கீரை வளர்ப்பது எப்படி அப்படின்னு. நம்ம வீட்டில் எப்படி கீரை வளர்ப்பு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோவை எடுத்து எதுக்கு பண்ணியிருக்கோம்னா, நம்ம சேனல் ஆரம்பித்ததே நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வந்து லாபம் பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்குறாங்களோ அதற்கு உண்டான வீடியோ போடுறது தான் நம்ம சேனலோட வழக்கம். சரி விவசாயிகளே, வீட்டில் கீரை வளர்ப்பது ஒரு சுலபமான மற்றும் லாபகரமான செயலுங்க. கீரைகள் நம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மேலும் அவற்றை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் நீங்கள் புதிய மற்றும் சத்தான கீரைகளை எப்பொழுதும் நீங்கள் சாப்பிடலாங்க. அதை போல் வீட்டில் கீரை வளர்ப்பதற்கான சில வழிமுறைங்க இங்கே பார்க்க போகிறேன். ஒன்று, சிறிய இடம் இருக்குது அப்படின்னா தொட்டில்ல கீரைகள் வளர்க்கிறது. ரெண்டு, நிலம் நமக்கு இருக்குது கொஞ்சம் வீட்டை சுற்றி அப்படின்னா நிலத்தில் இந்த கீரை வளர்ப்பது. மூணு, மாடி தோட்டம். இடமே இல்லை, நீங்கள் கிராமத்தில் இல்லாமல் டவுனில் இருக்கீங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து மாடி தோட்டம் அமைச்சு இந்த கீரைகளை எளிமையாகவே வளர்க்கலாம். இப்போ நீங்கள் தொட்டிலில் வளர்க்கணும் அப்படின்னா தொட்டிலில் நல்லா மண், இயற்கை உரங்கள், அதில் அந்த சாணங்கள், அந்த மாதிரி இயற்கையான உரங்களை நல்லா கலந்து மண் போல் கலந்து நல்லா எப்படி சொன்னால் கட்டிகள் இல்லாமல் தூள்களாக அதை இடித்து தொட்டிலில் நிரப்பி அதுக்கப்புறம் கீரை விதைகளை அதில் விதைச்சி அந்த மண்ணை போட்டு லேசாக மூடி நீங்கள் தண்ணி விடணும். இது டெய்லி இந்த முறையில் பண்ணும்போது கீரைகள் வந்து மூணா நாள் முளை விட ஆரம்பிச்சிடும், நல்லா முளைச்சிடும். இது ஒரு சிறிய சிறிய கால பயிர். நீங்கள் அறுவடையை வந்து ஒரு இருபது நாளுக்குள்ளேயே நீங்கள் பண்ணிடலாம். அதே போல் நிலத்தில் வளர்ப்பவர்கள் நல்லா மண்ணை கொத்தி விட்டுட்டு கட்டிகள் இல்லாமல் மண்ணை பதப்படுத்திட்டு இயற்கை உரங்கள், தொழு உரங்கள், அந்த மாதிரி ஏதாவது இயற்கை உரங்களாக போட்டிங்கன்னா பூச்சி புழுக்கள் தாக்குதல் இல்லாமல் இருக்கும். இயற்கை உரங்களை நல்லா கலந்துட்டு கட்டிகள் இல்லாமல் பார்த்துட்டு விதைகளை விதைச்சி நீர் விட வேண்டியதான். அதே முறை தான் விதைச்ச மூணா நாள் நல்ல முளைப்பு திறன் வந்துடும். கீரைகள் இருபது நாளுக்குள்ளே அறுவடை பண்ணிடணும். ஏன்னா கீரைகள் வந்து அதுக்கு மேலே போச்சுன்னா முத்திடும். அதே போல் மாடி தோட்டம் உள்ளவர்கள் மாடி தோட்டம் அமைத்து நல்ல சூரிய ஒளி உள்ளது போல உள்ள இடங்களை தேர்ந்தெடுத்து இதே போல தான் கட்டிகள் இல்லாமல் மண் எடுத்து தொழு உரங்கள், இயற்கை உரங்களாக பயன்படுத்திங்கன்னா பூச்சிகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் இப்போல்லாம். அதனால் பூச்சிகள் தாக்கம் கம்மியாக இருக்குன்னா இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. இயற்கை உரங்களை பயன்படுத்தி தினந்தோறும் தண்ணியை தண்ணீரை விட வேண்டும். அதேமாரி கீரைகளை வந்து மொத்தமாக கீரை விதைகளை விதைக்காம சிறிதாக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக யூஸ் பண்ணி விதைச்சு பாருங்கள். ஏன்னா இதனோட அறுவடை காலம்ன்றது இருபது நாட்கள் தான். அதே போல் கீரைகள் வளர்ப்பதற்கான சில குறிப்புகள். கீரைகளை தினமும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். கீரைகளை பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். கீரைகளை அறுவடை செய்யும் போது அவற்றின் வேர்களை சேதப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல கீரைகளை அவ்வப்போது உரமிட வேண்டும். இயற்கை உரங்களாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல கீரைகளில் என்னென்ன கீரை வகைகளை நம்ம பயிரிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசலைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, வெந்தயக்கீரை இதெல்லாம் வந்து கீரை வகைகளை நம்ம பயிரிடும் போது நமக்கு நல்ல விதமான லாபங்கள் கிடைக்கக்கூடியது. கீரைகளை வளர்ப்பதன் நன்மைகள். புதிய மற்றும் சத்தான கீரைகளை நாம் சாப்பிடலாம். வீட்டில் கீரை வளர்ப்பது ஒரு பொழுதுபோக்காகவும் மன அழுத்தம் குறைக்கவும் உதவும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுகள் இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொழுதுபோக்காகவும் அவங்களோட மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியவாகவும் இருக்கும். அதே போல் ஒரு லாபகரமான தொழிலாக கூட இதை மாற்றலாம். காரணம் என்ன, நம்ம வீட்டில் இடம் இருக்குது. இந்த விவசாய இதை கீரைகளை இப்போ நம்ம விவசாயம் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு குறுகிய கால ஒரு மூன்று வார காலத்துக்குள்ள இதனுடைய அறுவடையை நம்ம எடுத்துடலாம். கீரைகள் ஒரு சத்தான வகை என்பதனால் இதை விற்பனை செய்வது மிகவும் எளிது. அதனால் இந்த வீடியோவில் வீட்டில் கீரை வளர்ப்பது அப்படின்றது நான் ஒரு ஷார்ட்டாக போட்டிருக்கேன். மேலும் வந்து சார் எனக்கு கீரை வளர்ப்பதை பற்றி ஒன்றுமே தெரியாது, எனக்கு இன்னும் விரிவாக அதை பற்றி போடுங்க அப்படின்னு சொன்னால் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு விரிவாக போடுறேன். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.